Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு எதிராக ஆயிரம் மில்லியன் ரூபாய் நஷ்ட ஈடு கோரி சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் பார்க்கவிருக்கின்றோம். இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொலிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை வழக்கம் போலவே எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்றைய தினம் இருபத்தி ஆறாம் தேதி பன்னிரெண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்றிருந்தது. கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றிருந்த நிலையில் இந்த கூட்டத்தில் இடம்பெற்ற அமளி துமளிகள் தொடர்பாக நேற்றைய தினம் ஒரு காணொலியில் நாங்கள் அதை பதிவேற்றம் செய்திருந்தோம். இந்த அமளி துமளிகளில் நாங்கள் நேற்றைய தினம் பிரதானமாக பார்த்தது அடக்குமுறைக்கு எதிரான ஜனநாயக அமைப்பினுடைய தலைவர் அல்லது ஸ்தாபகர் தம்பிராசாவிற்கும் வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனுக்கும் இடையிலான அந்த வாக்குவாதம் தொடர்பாகத்தான் குறிப்பாக நாங்கள் பேசியிருந்தோம். ஆனால் அந்த காணொலியில் நான் இணைத்திருந்த இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்ட காணொலியிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், பனை தென்னை அபிவிருத்தி சபையினுடைய தலைவர் சகாதேவன் மற்றும் வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா ஆகியோருக்கு இடையிலான சலசலப்பும் அந்த காணொலியில் ஒரு பகுதியாக இருக்கிறது. நீங்கள் நேற்றைய காணொலியை பார்த்திருந்தால் நீங்கள் பார்த்திருக்க முடியும். குறிப்பாக சொல்வதாக இருந்தால் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா இவருடைய பதவி நிலை குறித்து பல விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். ஜேவிபி என்கின்ற கட்சியினுடைய அல்லது கட்சி சார்ந்த தொழிற்சங்கத்தினுடைய ஒரு உறுப்பினராக இவர் இருந்து செயற்படுகிறார் என்கின்றதன் அடிப்படையில் என்பிபி தரப்பு சகாதேவனுக்கு சலுகையாகத்தான் இந்த விவகாரத்தை, இந்த பதவியை அவருக்கு வழங்கி இருக்கிறது என்பது தொடர்பாகவும், அது தொடர்பாக ஒரு சில திருத்த சட்டங்கள் நடைமுறைப்படுத்தக்கூடாது என்பது தொடர்பாகவும் இந்த வியாக்கியானங்கள் நீண்டு செல்வதை நாங்கள் அந்த காணொலியில் பார்த்திருந்தோம். அது மட்டுமல்லாமல் சகாதேவன், பனை தென்னை அபிவிருத்தி சபையினுடைய தலைவர் சகாதேவன் முறைமையற்ற வகையில் பல்வேறுபட்ட இடமாற்றங்களை மேற்கொண்டிருக்கிறார் எனவும், சகாதேவனுக்கு திருப்பி கதைத்ததன் காரணமாக இடமாற்றங்களை அவர் மேற்கொண்டிருக்கிறார் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டை அவர் பதிவு செய்திருந்தார்.
இது சம்பந்தமான மக்கள் முறைப்பாடு தான். நீங்க எட்டு பத்து பேரை டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கீங்க சார். ஒரு நாள்ல ஒரு நாள்ல திருப்பி கதைச்ச எட்டு பத்து பதினஞ்சு பேரை டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கீங்க.
அத்தோடு சேர்த்து அங்கு பணியாற்றக்கூடிய ஒரு சில பேர் சகாதேவனுடைய தங்கை முறையில் வரக்கூடியவர்கள் அல்லது ஒரு குறிப்பிட்ட நகர் சகாதேவனுடைய தங்கை என்பது போன்ற ஒரு சில குற்றச்சாட்டுகளையும் வைத்தியர் நாடாளுமன்ற உறுப்பினர் ARCHUNA RAMANATHAN முன்வைத்திருந்தார்.
யாருன்னு சொன்னா சம்பந்தப்பட்ட ஆள்கிட்ட தங்கச்சியோ அக்கா.
அப்ப ஒரு அவர்
ஏன் பைத்தியக்காரத்தனமா கதைக்கிறீங்க டாக்டர் நீங்க?
இதற்கு மறுப்பு கருத்துக்கள் அவர் தெரிவிக்க வந்தபோது வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அந்த கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளாத ஒரு சூழ்நிலை காணப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் பனை தென்னை அபிவிருத்தி சபையினுடைய தலைவர் என்கின்ற இந்த பதவி முற்றுமுழுதாக அரசியல் லாபத்திற்காக வழங்கப்பட்டது என்பது போன்ற ஒரு தோரணையில் தான் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. இது நேற்றைய தினம் நடைபெற்ற கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நடைபெற்ற தகவல்களாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைய தினம் யாழ் ஊடக அமையத்தில் பனை தென்னை அபிவிருத்தி சபையினுடைய தலைவர் சகாதேவன் ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பை ஏற்படுத்தியிருந்தார். இந்த ஊடகவியலாளர் சந்திப்பு தொடர்பான காணொளி Sukinthan Report சேனலில் லைவாக பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அதனை நீங்கள் தேவைப்பட்டால் சென்று பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த ஊடகவியலாளர் சந்திப்பிலே கருத்து தெரிவித்திருக்கின்ற பனை தென்னை அபிவிருத்தி சபையினுடைய தலைவர் சகாதேவன் சொல்லி இருக்கக்கூடிய விடயங்களை பட்டியல்படுத்தினால், நேற்றைய தினம் நடைபெற்ற கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நடைபெற்ற அந்த விவாதங்கள் ஒரு முறையற்ற விதத்தில் நடைபெற்றதாகவும், தான் சொல்ல வந்த கருத்துக்களை சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையை நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா ஏற்படுத்தி இருப்பதாகவும் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இவ்வளவு இருக்கும் கோப்புகள் பனைதென்னை அபிவிருத்தி சபையினுடைய தலைவர் சகாதேவன் கொண்டு வந்தது. அவை எல்லாவற்றையும் பட்டியலிட முடியாது, அதற்கான நேரம் போதாது என்கின்ற ஒரு விடயத்தை அவர் தெரிவித்திருந்த நிலையில் இந்த விவகாரங்களை சுருக்கமாக சொல்லியிருந்தார். இவ்வளவு நிறைய தான் செய்தது, செய்யவிருப்பது, அதனால் ஆகக்கூடிய நன்மைகள் தொடர்பான விவ விவரங்களை ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் முன்வைப்பதற்காக நான் வந்தேன், எனக்கு அதற்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கவில்லை என்பது சகாதேவன் சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. இரண்டாவது, வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் முன்வைக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு, அங்கு பதவி நிலை உத்தியோகத்தராக இருக்கக்கூடிய ஒருவர் சகாதேவனுடைய தங்கை என்பது. அதனை வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா உறுதிப்படுத்த தவறினால் அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்பது போன்ற கருத்தை அவர் தெரிவித்திருந்தார். அந்த கருத்துக்கு மாத்திரமல்ல, பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் அவர் மீது வைக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் இவை எல்லாவற்றையும் உறுதிப்படுத்தாவிட்டால் நான் அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள தயங்க மாட்டேன் என்பது சகாதேவன் சொல்லி இருக்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. எப்படிப்பட்ட சட்ட நடவடிக்கை என்று பார்க்கின்ற பொழுது ஆயிரம் மில்லியன் ரூபாய் நஷ்ட ஈடு கோரி சட்ட நடவடிக்கை மேற்கொள்வேன் என பனைதென்னை அபிவிருத்தி சபையினுடைய தலைவர் சகாதேவன் ஒரு எச்சரிக்கை பதிவை அவர் விடுத்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் சகாதேவன் அவர்களால் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இன்னும் ஒரு மிக முக்கியமான கருத்து என்னவென்றால், வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா என்பிபி ஆதரவு தளம் என்கின்ற ஒரு பாதுகாப்பு அரணுக்கு பின்னால் அவர் ஒளிய முற்படுகிறார் என்பது போன்ற ஒரு கருத்தினை அவர் தெரிவித்திருக்கிறார். மக்கள் சேவைகளில் அவர் ஈடுபட வேண்டும் என சுட்டிக்காட்டியிருக்கிறார். சாவகச்சேரி மக்கள் பல்வேறு எதிர்பார்ப்புகளோடு வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவை நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்து விட்டிருக்கிறார்கள். இவர்கள் எதிர்பார்ப்பது என்பது ராமநாதன் அர்ச்சுனாவிடம் இருந்து வரக்கூடிய செயல்களைத்தான் என்பது போல அவர் தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த விவகாரம் ஏன் இப்பொழுது பேசப்பட வேண்டும் என்று பார்த்தால், வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு எதிராக என்னுடைய கணக்கு சரியாக இருந்தால் ஏறக்குறைய இருபது வழக்குகள் இருக்கின்றன. கடைசியாக வைத்தியர் சத்தியமூர்த்தி பதிவு செய்த வழக்கோடு சேர்த்து ஏறக்குறைய இருபது வழக்குகள், இருபது ஒன்று இரண்டு கூட குறைய வரலாம், இருபது வழக்குகள் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு எதிராக பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் சகாதேவன் ஒருவேளை இதை ஒரு வழக்காக பதிவு செய்தால் இது இருபத்தி ஓராவது அல்லது இருபத்தி இரண்டாவது வழக்காக மாறும். இவ்வளவு பெரிய வழக்குகளை தனக்கு எதிராக சேமித்து வைத்திருக்கின்ற வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா மக்கள் சேவை செய்வதற்கு இந்த வழக்குகள் ஒரு இடர்பாடாக இருக்கும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா நேற்றைய தினம் அல்லது இந்த பாராளுமன்ற பொது தேர்தல் நடைபெற்று முடிந்தவுடன் இரண்டு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் நடைபெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த இரண்டு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களிலும் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா பேசு பொருளாக மாறியிருக்கிறார். மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தன்னுடைய தரப்பு கேள்விகளை முன்வைத்திருக்கக்கூடிய வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா யாரையெல்லாம் நோக்கி அந்த கேள்விகளை முன்வைத்திருக்கிறாரோ அவர்களுக்கு அவர்கள் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு எதிரான கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டு இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த விவகாரமும் ஒரு வழக்காக வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக வந்து நிற்கிறது. சகாதேவனுடைய கடந்த கால செயற்பாடுகள் தொடர்பாக பல்வேறுபட்ட விமர்சனங்கள் ஊடகங்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் முன்வைக்கப்பட்டு வருகின்றதையும் நாங்கள் மறுக்க முடியாது. அந்த விமர்சனங்கள் தொடர்பாகவும் ஒருவேளை அதுகள் ஒரு குற்றச்சாட்டுகளாக இருக்கின்ற பட்சத்தில் அது தொடர்பான காத்திரமான அரசியல் நடவடிக்கைகளை எடுப்பதற்கு வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா முன் வந்தால் அதனை எதிர்ப்பதற்கு யாரும் முன்வரப்போவது இல்லை. எனவே இப்படியான சலசலப்புகளுக்கு மாறாக என்ன வகையில் இந்த அரசியல் முன்னகர்வுகளை கொண்டு செல்லலாம் என்பது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை இந்த காணொலிக்கு கீழே பதிவு செய்யுங்கள். தொடர்ச்சியாக வழக்குகளை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய மக்கள் பணி எவ்வாறு இருக்க போகிறது என்பது தொடர்பான உங்களுடைய எதிர்பார்ப்புகளையும் எங்களுக்கு கருத்துக்களாக பதிவு செய்யுங்கள். தேவைப்பட்டால் இன்னொரு காணொலியில் இவை தொடர்பாக பேசலாம். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நான் சுகிந்தன், வணக்கம்.